கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய 10வது வசனம் 11வது வசனத்தை வாசிக்கிற போது, எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவினுடைய சன்னிதானத்திலே மன்னித்திருக்கிறேன். சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று கர்த்தருடைய ஆவியானவர் பவுல் மூலமாக சபைக்கு சொல்லுகிற ஆலோசனை நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் சபைகளுக்கு நிருபங்களை எழுதுகிற போது பவுலால் மிகவும் நேசிக்கப்பட்ட ஒரு சபை கொரிந்து சபை. மற்ற இடங்களிலும் சபைகள் இருக்கிறது. இந்த பவுலின் மூலமாக நடத்தப்பட்ட சபைகள், பவுலின் மூலமாக ஆரம்பிக்கப்பட்ட சபைகள், பவுலினுடைய உபதேசத்தையும் தேவனுடைய வார்த்தைகளையும் கேட்டு வளர்ந்த சபைகள் அநேகம் இருக்கிறது. இவைகளின் மத்தியில் இந்த கொரிந்து சபை மிகவும் விசேஷமான ஒரு சபை. ஆவிக்குரிய வரங்களும் ஆவிக்குரிய கிருபைகளும் அதிகமாக வெளிப்பட்டு பலவிதமான வரங்களினால் ஜொலித்த ஒரு சபைதான் கொரிந்து சபை. அதனால தான் இந்த கொரிந்து சபைக்கு அந்த வரங்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை திட்டமும் தெளிவுமாக பவுல் அவர் எழுதி இந்த ஜனங்களை உணர்த்துகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அளவுக்கு தேவனுடைய வரங்களிலும் வல்லமைகளிலும் கிருபைகளிலும் வளர்ந்திருக்கிற இந்த சபையாரை குறித்து தான் பவுல் அருமையான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். சாத்தானாலே மோசம் போகாதபடிக்கு நான் அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று சொல்லுகிறார். பாருங்க, ஒரு சபை எவ்வளவு ஆவிக்குரிய ரீதியில வளர்ந்திருந்தாலும், எவ்வளவு கிருபையிலும் வரங்களிலும் வளர்ந்திருந்தாலும் அந்த சபைக்குள்ளாகவும் பிசாசு கிரியை செய்ய முடியும். ஏனென்றால் யோபுவினுடைய புத்தகத்தை நாம் வாசித்து பார்க்கிற போது தேவ புத்திரர்களெல்லாம் தேவனுக்கு முன்பாக போய் நிற்கிற இடத்துல பிசாசும் அங்கே போய் நிற்கிறான். அப்படியானால் தேவ பிள்ளைகள் மத்தியில சத்துரு வந்து தன்னுடைய தந்திரமான கிரியைகளை நடப்பிப்பது ஆச்சரியமான ஒரு காரியம் அல்ல. கொரிந்து சபை ஆவிக்குரிய ரீதியாக வளர்ந்த சபையாக இருக்கிறது. ஆனாலும் அந்த சபை நடுவிலும் சில சத்துருவினுடைய கிரியைகள் காணப்பட்டதை வேதத்தை நாம் ஆராயும் போது அறிந்து கொள்ள முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல ஒரு தேவ மனிதன் எவ்வளவுதான் ஆவிக்குரிய மனிதனாக இருந்தாலும், எவ்வளவு ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்திருந்தாலும், கிருபையிலும் அபிஷேகத்திலும் ஞானத்திலும் வல்லமையிலும் வளர்ந்திருந்தாலும், அப்படிப்பட்ட மனிதர்களும் கூட சாத்தானை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சாத்தானுடைய கண்ணிக்கும் வலைக்கும் தப்ப வேண்டியது ஒரு தேவ பிள்ளையுடைய கடமையாக இருக்கிறது. ஆவிக்குரிய மனிதர்களாக இருந்தாலும் பிசாசுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். வரங்கள் வல்லமைகள் பெற்றுக்கொண்டவங்களாக இருந்தாலும் சத்துருவுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த நேரத்திலும் தேவ பிள்ளைகளை அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை இந்த சத்துரு வீழ்த்த முடியும்.
அதற்குரிய ஆயத்தத்தோடு தான் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் சத்துரு செயல்படுகிறான். தேவனுடைய பிள்ளைகள் நம்ம எச்சரிக்கையாக இருக்கும்போது சாத்தானின் தந்திரங்களை மேற்கொண்டு கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் வாழ முடியும். ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். இங்கே சாத்தானின் தந்திரங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் என்ன? எந்த காரியத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படிப்பட்ட ஒரு விளக்கத்தை இந்த சபையாருக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால், குறிப்பிட்ட ஒரு மனிதனை அப்போஸ்தலனாகிய பவுல் மன்னித்து அந்த மனிதனை கிறிஸ்துவினுடைய சன்னிதானத்திலும் நான் மன்னித்திருக்கிறேன் என்கிறதாக பவுல் சொல்கிறார். பாருங்க, இந்த குறிப்பிட்ட ஒரு மனிதன் தான் இந்த கொரிந்து சபையில் ஏற்பட்டதான மிகப்பெரிய பாதிப்புகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற நஷ்டத்துக்கும் காரணமாக இருந்த மனிதன். இந்த மனிதனை அப்போஸ்தலனாகிய பவுல் மன்னிக்கிறார். பாருங்க, மன்னிப்பு கொடுத்து அந்த மனிதனை சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படி சேர்த்து கொள்ளாவிட்டால் நாம் பிசாசினால் மோசம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அல்லது எந்த மனிதனை நான் மன்னிக்காமல் இருக்கிறேனோ அந்த மனிதன் பிசாசினுடைய மோசத்திற்கும் தீமைகளுக்கும் உள்ளாகி அவனுடைய ஆத்துமா நஷ்டப்பட வேண்டியது வந்துவிடும். ஆகவே சாத்தானின் தந்திரத்தை அறிந்து சிலருக்கு மன்னிப்பு கொடுத்து நாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு வார்த்தையை பவுல் சொல்கிறார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மன்னிப்பு என்பது ஒரு மிக சிறந்த ஒரு ஆயுதமாக இருக்கிறது. தவறு செய்யாத மனிதர்கள் இல்லை, நீதிமான்கள் இல்லை. ஒரு தேவ மனிதன் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற போது இப்படித்தான் ஜெபிக்கிறார். பாவம் செய்யாத மனிதர்கள் இல்லையே, அதனால உமது அடியானை நியாயம் தீர்க்க பிரவேசியாதையும் என்று சொல்லுகிறார். அப்படியானால் எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் மீறுதல்கள் இருக்கிறது, குறைவுகள் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதருடைய குறைவுகளும் ஒவ்வொரு விதத்தில் இருக்கிறது. ஒருவேளை என்னிடத்தில் இருக்கிறது போல ஒரு தவறு உங்களிடத்தில் இல்லாமல் இருக்கலாம், அல்லது உங்களிடத்தில் இருக்கிறது போல ஒரு தவறு என்னிடத்தில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் சில தவறுகளும் குறைபாடுகளும் மனிதருடைய வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கிறது. எத்தனை வருடம் வளர்ந்த விசுவாசிகளாக இருந்தாலும், எவ்வளவு நேர்த்தியாக தேவனால் பயன்படுத்தப்படுகிற மனிதர்களாக இருந்தாலும், எவ்வளவு கிறிஸ்துவையும் கிறிஸ்துவினுடைய வேத வசனங்களையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவ பிள்ளைகளாக இருந்தாலும், சில நேரங்களிலே நல்ல ஞானம் படைத்த மனிதர்களை கூட இந்த சொற்ப மதியினமானது பலவிதமான தவறான பாதைகளுக்குள்ளாக நடத்தி கொண்டு போய்விடுகிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, மனிதருடைய வாழ்க்கையிலே தவறுகள் குறைவுகள் என்பது இயல்பானதுதான் என்பதை தேவ பிள்ளைகள் அறிந்து மன்னிக்கிற சுபாவத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய தவறு செய்த மனிதனை பவுல் மன்னிக்கிறார். அந்த மனிதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சபையாருக்கு ஆலோசனை கொடுக்கிறார். அந்த மனிதன் எப்படிப்பட்ட சூழ்நிலைமையில இருக்கிறான் என்றால், தன்னுடைய பிழைகளையும் குற்றங்களையும் உணர்ந்து தன்னுடைய பாவத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்கிற உண்மையான வாஞ்சையோடு இருக்கிறதுனால அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறதுல பவுல் ஆயத்தமாக இருக்கிறான். இதுல ஒரு தேவனுடைய பிள்ளைங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். யாருக்கு நம்ம மன்னிப்பு கொடுக்கணும், யாரை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
தவறு செய்து அந்த தவறுக்குரிய பலனை தேவனுடைய கரத்தினால் அடைந்து இனி ஒருபோதும் இப்படிப்பட்ட ஒரு தவறை செய்யக்கூடாது என்று சொல்கிற நல்ல தீர்மானத்தோடு உண்மையான மனம் திரும்புதலோடு எந்த ஒரு மனிதன் நம்மிடத்தில் வருகிறானோ அந்த மனிதனுடைய குறைவை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டியது தேவ பிள்ளைகளுடைய கடமை. அதை நம்ம செய்கிற போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இங்கே ஒரு மனிதன் மீறுதல் செய்திருக்கிறான், பாவத்திற்கு உட்பட்டிருக்கிறான். இந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே இவனுடைய மாமிசத்தின் கிரியைகள் அழிக்கப்படும்படியாக, இவனுடைய பாவங்களிலிருந்து இவன் ஒரு உணர்வடைந்து மனம் திரும்பும்படியாக சில காலம் சத்துருவினுடைய கரத்திலே பவுல் இவனை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறான். அதன்படியே அந்த மனிதனுடைய சில மாமிச ரீதியான சில சுபாவங்களும் பாவங்களும் அழிக்கப்படுகிறது. பின்பு அவன் உண்மையான மனஸ்தாபத்துக்குள்ளாக வருகிறான். இந்த மனம் திரும்புதலை பார்க்கிற பவுல் அவனை ஏற்றுக்கொள்கிறான். கிறிஸ்துவினுடைய சன்னிதானத்திலும் மன்னித்து ஏற்றுக்கொள்கிறான். அப்படியானால் ஒரு மனிதன் இந்த பூமியில இன்னொரு மனிதனுடைய குறைவையும் பாவத்தையும் மன்னிக்கிறது என்பது கிறிஸ்துவினுடைய ஸ்தானத்துல மன்னிக்கிறதற்கு அடையாளமாக இருக்கிறது. ஒருவேளை ஒரு மனிதனுடைய பாவத்தையும் குறைவை மன்னித்து நாம் அவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் போனால் கிறிஸ்துவினுடைய சன்னிதானத்திலும் நாம் அதை மன்னிக்காமல் இருக்கிறோம் என்பதுதான் வசனத்தினுடைய உண்மையாக இருக்கிறது. ஆகவே தவறு செய்தவர்கள் மனம் வருந்தும் போது அது யாராக இருந்தாலும் சரி, அவர்களை மனப்பூர்வமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் கிறிஸ்துவின் சன்னிதானத்தில் அவர்களை ஏற்றுக்கொள்கிறீர்கள். கர்த்தருடைய கிருபையும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே இந்த சாத்தானின் தந்திரங்கள் என்று நம்ம சொல்லுகிறோமே, இதனுடைய காரியத்தை குறித்து நம்ம வேதத்தில் வாசித்து பார்க்கிற போது இங்கே என்ன காரியங்கள் காணப்படுகிறது என்று சொன்னால், அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று, இந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே மன்னிப்பை கொடுக்கிறார். இரண்டாவதாக, சாத்தானால் மோசம் போகாதபடிக்கு நான் இதை செய்தேன் என்று சொல்கிறார். அப்படியானால் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய குறைவையும் பாவத்தையும் மன்னிக்காத பட்சத்தில் சாத்தானால் நாம் மோசம் போக வேண்டிய ஒரு நிலைமை வருகிறது. பாருங்க, பாவம் செய்த மனிதருடைய வாழ்க்கையிலும் சத்துரு மோசமான காரியங்களை உருவாக்குகிறான். இந்த பாவத்தையும் அக்கிரமத்தையும் மன்னித்து அவனை ஏற்றுக்கொண்டு மறுபடியும் கிறிஸ்துவின் அன்புக்குள்ள அவனை நடத்த முடியாததுனால மன்னிக்காத மனிதருடைய வாழ்க்கையிலும் சத்துரு சில தந்திரமான காரியங்களை செய்கிறான். ஆகவே சாத்தானால் மோசம் போகாதபடிக்கு மன்னிக்க வேண்டியதும் மன்னிப்பு பெற வேண்டியதும் அவசியமாக இருக்கிறது. அதை செய்கிற போது சாத்தானின் தந்திரங்களை நாம் ஜெயிக்க முடியும். 1 கொரிந்தியர் 5வது அதிகாரத்தில் நம் முதலாவது வசனத்தை வாசித்து பார்க்கிற போது மாமிசத்தின் கிரியையை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மாமிசத்தினுடைய சிந்தை அல்லது மாமிசத்தினுடைய இச்சை, இது பிசாசினுடைய மிகப்பெரிய ஒரு தந்திரம். இன்றைக்கு பெரும்பாலாக எல்லா வாலிபர்களையும் இளம் பிள்ளைகளையும் சத்துரு பிடித்து வைத்திருக்கிற பகுதியே இதுதான், மாமிசத்தின் சிந்தை, மாமிசத்தினுடைய இச்சை. இதில் தான் இன்றைக்கு அநேக இளைஞர்களையும் வாலிபர்களையும், ஏன் அநேக குடும்பத்தில் உள்ள ஆண்களையும் பெண்களையும் கூட பிசாசு சிறைப்பிடித்து வைத்திருக்கிற பகுதி இந்த மாமிசத்தினுடைய சிந்தை, மாமிசத்தினுடைய கிரியை தான். தேவனுடைய பிள்ளைகளே, இதிலிருந்து ஒரு தேவனுடைய பிள்ளைகள் விடுதலையாக்கப்பட வேண்டியது அவசியம். நான் ஏற்கனவே சொன்னது போல ஆவிக்குரிய சபையாக இருந்தாலும் ஆவிக்குரிய மனிதர்களாக இருந்தாலும் நல்ல ஆவிக்குரிய சூழ்நிலைமைகள் இருந்தாலும் வரங்கள் வல்லமைகள் கிரியை செய்தாலும் இந்த மாமிசத்தின் இச்சையில எப்படியாகிலும் இவர்களை விழத்தள்ள வேண்டும் என்று சத்துருவும் ஒருபுறம் போராடி கொண்டே இருக்கிறான். ஆகவே தேவனுடைய பிள்ளைங்க இதில் எச்சரிக்கையாக இருந்து இந்த மாமிசத்தை ஜெயிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எப்பொழுதுமே ஒரு காரியத்தை நான் சிந்திக்கிறது உண்டு, பிசாசை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலும் அவருடைய வசனத்தினாலும் இரத்தத்தினாலும் ஜெயித்து விட முடியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் போ என்று சொன்னால் அந்த சத்துரு கர்த்தருடைய நாமத்தை விசுவாசித்து கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் பயந்து அவன் விலகி போய் தான் ஆகணும். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சொந்த மாமிசத்தை ஜெயிப்பது கஷ்டம். சொந்த மாமிசத்தின் இச்சைகளை ஜெயிப்பது தான் கடினம். இங்கே நமக்கு சொல்லப்படுகிற தேவனுடைய ஆலோசனையும் அதுதான். இந்த மாமிசத்தையும் மாமிசத்தின் இச்சைகளையும் நான் ஜெயிக்கிறவர்களாக மாறணும். பாருங்க, அது கொஞ்சம் கடினமான ஒரு காரியம். கோபத்தை ஜெயிப்பது என்பது கடினமான ஒரு காரியம்தான். பொறாமையை ஜெயிப்பது என்பது கடினமான ஒரு காரியம்தான். ஆனால் அதை தான் ஒரு தேவனுடைய பிள்ளைங்க ஜெயிக்கணும். எரிச்சல், மாமிசத்தினுடைய கிரியைகள், சில இச்சைகள், விபசாரங்கள், வேசித்தனங்கள், இதெல்லாம் ஒரு தேவனுடைய பிள்ளைகள் ஜெயிக்கணும். களவுகள் பாருங்க, பொறாமைகள், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், இப்படிப்பட்ட மாமிசத்தின் கிரியைகளை நம்ம ஜெயிக்கிறதுல தான் நம்முடைய வெற்றி இருக்கிறது. சாத்தானை ஏற்கனவே இயேசு ஜெயித்திருக்கிறார். அவனுடைய தலையை சிலுவையில் நசுக்கி இருக்கிறார். அதனால இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலும் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலும் நீங்கள் புறப்பட்டு போகும்போது சத்துரு உங்களை கண்டு பயப்படுகிறார். ஆனால் உங்களுடைய சொந்த மாமிசம், சொந்த மாமிசத்தினுடைய சில ஆசை இச்சைகள், இவைகளை ஒரு தெய்வ பிள்ளைகள் ஜெயிக்கிறது தான் கடினமான காரியம். இதை நீங்க ஜெயிக்கிற போதுதான் அது உண்மையான ஒரு ஜெயமாக மாறுகிறது. அதுதான் உண்மையான ஒரு வெற்றியாக மாறுகிறது. இன்றைக்கு எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி அழைக்கப்படுகிறவர்கள் மாமிசத்தை ஜெயிக்க முடியல, மாமிசத்தின் இச்சைகளை ஜெயிக்க முடியல. இது ஒரு சாத்தானின் தந்திரம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கண்களின் இச்சை, மாமிசத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இது பிதாவினால் உண்டானது அல்ல, இது உலகத்தினால் உண்டானது என்று ஆண்டவர் வேதத்தில் மிக தெளிவாக எழுதியிருக்கிறார். மாமிசத்தை ஜெயிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. மாமிசத்தை மாமிசத்தின் இச்சைகளையும் எப்படி ஜெயிப்பது? உபவாசத்தினால தான் ஜெயிக்க முடியும், ஜெபத்தினால தான் ஜெயிக்க முடியும், இந்த வசனத்தின்படி நடக்கிறதுனால தான் ஜெயிக்க முடியும். மாமிசத்தின் இச்சைகள் எழும்புகிற போது, மாமிசத்தில் கோபங்களும் வைராக்கியங்களும் பகைகளும் விரோதங்களும் எழும்பும் போது கர்த்தருடைய சமூகத்தில் போய் விழுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் முழங்கால் படிடுங்க. இருதயத்தை உடைத்து தேவ சமூகத்தில் ஊற்றுங்க. தேவ பிரசன்னத்தினால நிறையப்படுங்க. அந்த வாழ்க்கை மாறிடும், சிந்தனை மாறி விடுகிறது. மாமிசம் அதுக்கப்புறம் உங்க கூட போராடி ஜெயம் எடுக்க முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுல் மிக தெளிவாக சொல்லுகிறார், மற்றவர்களுக்கு போதிக்கிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை கீழ்ப்படுத்தி அடக்கி அதை ஒடுக்குகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த சரீரத்தை அவர் ஒடுக்குகிறார், இந்த மாமிசத்தை ஒடுக்குகிறார். இந்த மாமிசத்தை ஒடுக்க ஒடுக்க தான் மாமிசத்தின் கிரியைகள் அழியும். இன்றைக்கு நம்முடைய மாமிசம் புஷ்டியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதற்கு தேவையான ஆகாரங்களை சாப்பிடுகிறோம்.
அதற்குரிய எல்லா முயற்சிகளையும் நம்ம செய்கிறோம் பாருங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த சரீரத்தில் ஒரு இச்சை போராடி கொண்டிருக்கிறதே, ஒரு மாமிசத்தின் கிரியைகள் போராடி கொண்டிருக்கிறதே, அதை ஜெயிக்க வேண்டும் என்று என்றைக்காகிலும் முயற்சி செய்திருக்கிறோமா? இந்த மாமிசம் விரும்புகிறதை அப்படியே செய்து விடுகிறோம். பிறகு இந்த மாமிசத்தின் மேல் எப்படி ஜெயம் எடுக்க முடியும்? மாமிசத்தை கீழ்ப்படுத்தணும், மாமிசத்தின் எண்ணங்களை கீழ்ப்படுத்தணும். ரோமருக்கு எழுதின நிருபத்தில் பவுலை கொண்டு மிக தெளிவாக ஆண்டவர் எழுதியிருக்கிறார், ஆவியினாலே மாமிசத்தின் கிரியைகளை அழிப்பீர்களானால் பிழைப்பீர்கள் என்று சொல்லுகிறார். அப்ப பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய வல்லமை ஒரு மனிதனுக்குள்ள இறங்கி வரும்போதுதான் இந்த மாமிசத்தின் கிரியைகளை அழிகிறது. அப்ப பரிசுத்த ஆவியானவரை கொண்டுதான் மாமிசத்தின் கிரியைகளை அழிக்க முடியும். நமக்குள்ள தேவன் ஒரு ஆவியை தந்திருக்கிறார். இது தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிற ஆவி. இது எப்பொழுதும் தேவனுக்கு பிரியமானதை சிந்திக்கும்படி செய்யும்படிக்கு விரும்பும். அந்த தேவனுடைய ஆவிக்கு தான் ஒரு தேவ பிள்ளைங்க இடம் கொடுக்கணும். உங்களுக்குள்ள கர்த்தர் தந்திருக்கிற அந்த ஆவிக்கு இடம் கொடுக்கணும். மாமிசத்தின் கிரியைகளை நிறைவேற்றுகிறதற்கு முயற்சி செய்யக்கூடாது. மாமிசம் சொல்லுகிறது போல நடக்கக்கூடாது. மாமிசம் சொல்லும் சண்டை போடுன்னு சொல்லும், மாமிசம் சொல்லும் வாக்குவாதம் பண்ணுன்னு சொல்லும், மாமிசம் சொல்லும் அவனுக்கு அதை கொடுக்காதுன்னு சொல்லும். ஆனால் ஆவி சொல்லும், உள்ளிருந்து கர்த்தர் பேசுவார், அவனுக்கு அதை கொடு, நீ சண்டை பண்ணாதே, வாக்குவாதம் பண்ணாதே அப்படின்னு ஆவியானவர் உள்ளிருந்து சொல்லுவார். அந்த ஆவிக்கு தான் ஒரு தெய்வ பிள்ளைங்க கீழ்ப்படியும், சரீரத்திற்கு கீழ்ப்படியக்கூடாது. ஆனால் இந்த ஆவி எங்கே வாசம் பண்ணுகிறது? சரீரத்திற்கு உள்ளாக தான் வாசம் பண்ணுகிறது. அதனால தான் மாமிசமும் ஆவியும் ஒன்றுக்கொன்று விரோதமாக எப்பொழுதும் யுத்தம் செய்கிறது, போர் செய்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். பாருங்க, இதுல நீங்க எதற்கு செவி கொடுக்க விரும்புகிறீர்கள்? மாமிசத்தினுடைய கிரியைகள் எல்லாமே வெளியரங்கமாக இருக்கிறது. ஆனால் ஆவிக்குரிய சுபாவங்கள் எல்லாம் உள்ளே மறைந்திருக்கிறது. இந்த உள்ளே மறைந்திருக்கிற ஆவிக்குரிய சுபாவத்தை நீங்க வெளியே கொண்டு வந்தீங்கன்னா வெளியே காணப்படுகிற இந்த மாமிசத்தின் கிரியைகளை ஜெயிக்க முடியும். வெளியே காணப்படுகிற மாமிசத்தின் கிரியைகளின் மேல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை தருவார். உள்ளே மறைந்திருக்கிற தெய்வீக சுபாவங்களை தான் வெளியே கொண்டு வரணும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாமிசத்தினுடைய இச்சையை கொண்டுதான் முதலாவது சத்துரு தேவ பிள்ளைகளோடு கூட போராடுகிறார். ஆவிக்குரிய ரீதியில வளர்ந்த சபை, வரங்களினால் வல்லமைகளினால் கிருபைகளினால் அதிகமாய் கர்த்தருக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு சபை மாமிசத்தின் கிரியைகளை விழுந்து போய்விட்டது. மாமிசத்தின் கிரியைகளிலே அகப்பட்டு கொண்டார்கள். ஆவிக்குரிய சபையாக இருந்தாலும் ஆவிக்குரிய மனிதர்களாக இருந்தாலும் அந்த இடத்திலும் கூட மனம் திரும்ப முடியாத நிலைமையில ஒரு களையை போல ஒரு மனிதன் இருந்திருக்கிறான் பார்த்தீங்களா கொரிந்து சபையில. இதே போல தான் இன்றைக்கு பல ஆவிக்குரிய சபைகளிலும் வரங்கள் கிரியை செய்கிறது, வல்லமை கிரியை செய்கிறது, உண்மைதான். ஆனாலும் ஆவிக்கு கீழ்ப்படியாமல் மாமிசத்திற்கு கீழ்ப்படுகிற சில மனிதர்கள் உண்டு. ஆவிக்குரிய சபைகளிலும் எச்சரிக்கையா இருக்கணும். நமக்கு அருகில் இருந்து கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருக்கணும். நம்ம கூட தேவ சமூகத்தில் வருகிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருக்கிறோம். எல்லாரும் தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்கள் தானா? அதை நீங்கள் அறிந்து கொள்ளணும். ஒரு குடும்பமாக இருந்தாலும், ஒரு வீடாக இருந்தாலும், நண்பர்கள் வட்டாரமாக இருந்தாலும், ஊழியர்கள் வட்டாரமாக இருந்தாலும், சபையாக இருந்தாலும், நம்ம கூட இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஆவிக்குரியவர்கள் தானா? தெளிவாக பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுகிறார்களா என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டியது அவசியம்.
கொரிந்து சபைக்குள்ளதான் ஒரு மாமிசத்துக்குரிய ஒரு மனிதன் இருக்கிறான் பாருங்க. ஒருவேளை இதற்கு முன்பாக அவன் ஆவிக்குரியவனாக இருந்தானா இல்லையா தெரியவில்லை. ஆனால் அவன் மூலமாக ஒரு முழு சபையுமே இடரலுக்கு நேராக போகிறது. அந்த மாமிசத்தின் கிரியைக்கு இடம் கொடுத்து மாமிசத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த மனித நிமித்தமாய் அந்த சபை கெட்டு போய் கொண்டிருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஆவிக்குரிய சபையாக இருந்தாலும் தேவனால் பயன்படுத்தப்படுகிற சபையாக இருந்தாலும் மாமிசத்தின் கிரியைகள் அங்கே உள்ளே வருகிறதற்கு வாய்ப்புகள் உண்டு. தேவ பிள்ளைகள் எச்சரிக்கையாக இருந்து மாமிசத்தை ஜெயிக்கணும். கொரிந்து சபை உண்மையாகவே ஆவிக்குரிய வரங்களிலும் வல்லமைகளிலும் நிறைந்திருந்த சபைதான். ஆனால் மாமிசத்திற்குரிய ஒரு மனிதன் உள்ளே இருக்கிறான் பாருங்க. அவன் நிமித்தமாக அந்த மாமிசத்தின் கிரியை அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த சபைக்குள்ளாக அப்படிப்பட்ட கிரியைகள் செயல்படுகிறது. அதை குறித்து ஆச்சரியப்படுகிறதற்கு ஒன்றுமில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், 12 பேர்களாகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாயிருக்கிறானே. இயேசு கிறிஸ்து தான் 12 பேரையும் தெரிந்து கொண்டார். இந்த 12 பேருக்கும் உபதேசம் கொடுக்கப்படுகிறது, 12 பேருக்கும் வசனம் கொடுக்கப்படுகிறது. 12 பேரும் இயேசு கிறிஸ்துவிடத்தில் இந்த நன்மை பெற்றுக் கொள்கிறார்கள். 12 பேரும் இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருக்கிற தெய்வீக சுபாவத்தை பார்க்கிறார்கள். ஆனாலும் அவர்களுக்குள்ளாகவும் ஒருவன் பிசாசாயிருக்கிறானே, ஒருவன் மாமிசத்திற்கு இடம் கொடுத்து விட்டானே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க மாமிசத்தை குறித்து எச்சரிக்கையா இருங்க. இது தேவ சித்தத்தை செய்ய விடாதபடி உங்களை தடுக்கும். தேவனுடைய அன்பிலிருந்து உங்களை தூரமாய் கொண்டு போகும். தேவ சமூகத்தை விட்டு உங்களை வேறு பிரித்து கொண்டு போய்விடும். ஆகவே மாமிசத்தை ஜெயிக்கிறதற்கு முயற்சி செய்யுங்க. கர்த்தருடைய சமூகத்தில் கடந்து செல்லுங்க, உபவாசம் பண்ணுங்க, ஜெபிங்க, உங்களை தாழ்த்துங்க. மாமிசத்தின் கிரியைகளுக்கு எந்த விதத்திலும் துளி அளவு கூட நீங்க இடம் கொடுக்காதீங்க. அந்த மாமிசத்தை ஜெயிப்பதற்கு முயற்சி செய்யுங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். 2, அதே 1 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 2வது வசனம் இப்படி சொல்கிறது, இருமாப்படைந்திருக்கிறீர்கள். பாருங்க, சாத்தானின் தந்திரத்தில் இன்னொன்று என்னன்னா இருமாப்பு. இருமாப்பு என்கிற ஒரு காரியம் இருக்கிறது பாருங்க. மன்னிக்க வேண்டியவனுக்கு மன்னிக்க முடியாது, அன்பு செலுத்த வேண்டிய இடத்துல அன்பு செலுத்த முடியாது, இருமாப்பாக இருக்கிறது பாருங்க. இது ஒரு சாத்தானுடைய தந்திரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம். ஒரு கணவன் மனைவி பிள்ளைகள் குடும்பமாக இருந்தாலும் பாருங்க, அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கூட இருமாப்பு இருக்கும். அவங்க பேசுனாதான் இவங்க பேசுவாங்க, அவங்க என்னன்னு கேட்டால் தான் இவங்க என்னன்னு கேட்பாங்க, அவங்க சிரித்தாதான் இவங்க சிரிப்பாங்க. ஆனா கனம் பண்ணுகிறதில் ஒருவருக்கு ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் இப்படிப்பட்ட இருமாப்பான சுபாவங்கள் நமக்குள்ள வருகிறது? வேதத்தை கையிலே வைத்திருக்கிறோம், அனுதினமும் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கிறோம், கர்த்தரை தேடுகிறோம். ஆனால் ஏன் இருமாப்பு வருகிறது? அப்படி இருமாப்பு வருகிற போது அது சாத்தானுடைய தந்திரம். இருமாப்பு இருக்கிற இடத்துல சமாதானம் இருக்க முடியாது. இருமாப்பு இருக்கிற இடத்துல கர்த்தர் அற்புதம் செய்ய முடியாது. ஏன் கணவன் மனைவி பிள்ளைகள் குடும்ப ஐக்கியத்துக்குள்ளாக சத்துரு இருமாப்பை கொண்டு வருகிறான்? விட்டு கொடுக்க முடியல, முந்தி போய் ஒரு ஆளை கனம் பண்ண முடியல, பேச முடியல, சிரிக்க முடியல. இருமாப்பான சிந்தனைகள், இருமாப்பான காரியங்கள் உங்க வாழ்க்கையில சமாதானத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ இளம் பிள்ளைகள், எத்தனையோ வாலிபர்கள், எத்தனையோ வாழ வேண்டிய குடும்பங்கள் இந்த நாட்களிலே பிரிக்கப்பட்ட நிலைமையிலும் தகர்க்கப்பட்ட நிலைமையிலும் இருக்கிறது. இருமாப்பு அது ஒரு தேவ பிள்ளைகளுக்கு வேண்டாம். அந்த இருமாப்பின் சுபாவத்திலிருந்து வெளியே வாங்க. இது ஒரு சாத்தானின் தந்திரம்.
இந்த சாத்தானின் தந்திரம் சபைக்குள்ளே கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டது. எப்பொழுது மாமிசம் உள்ளே வந்ததோ மாமிசத்தின் கிரியைக்கு பிறகாக இருமாப்பும் உள்ளே வந்து விட்டது. இப்பொழுது ஜனங்கள் இருமாப்படைந்திருக்கிறார்கள், பிரிவினை உள்ளவர்களாக மாறிவிட்டார்கள். ஒரு கூட்டம் பாவம் செய்தவனை சார்ந்திருக்கிறது, இன்னொரு கூட்டம் பாவம் செய்தவனுக்கு விரோதமாக இருக்கிறது. இருமாப்பு உள்ளே வந்து விட்டது. மன்னிக்க முடியவில்லை, விட்டு கொடுக்க முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, பாவத்தை உணர முடியவில்லை, இருமாப்படைந்த நிலைமையில் இருக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருபோதும் ஒரு தேவ பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தர் உங்க கூட பாவத்தை குறித்து எச்சரித்து கண்டிப்பாக உணர்த்தி கர்த்தர் பேசுவார் என்று சொன்னால் உங்க பாவத்திலிருந்து நீங்க வெளியே வருவதுதான் சமாதானத்திற்கான வழி. பாவங்களை அறிக்கை செய்து தேவனோடு கூட ஒப்புரவாவதுதான் நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்கிறதுக்குரிய ஒரே ஒரு வழி. அதை விட்டால் வேற வழியே இல்லை. அதை தவிர்த்து நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் அது சமாதானத்துக்கு ஏதுவான காரியமாக இருக்காது. இருமாப்பு வேண்டாம். பிள்ளைகளை ஒப்புக்கொள்ள வேண்டும், குற்றங்களை ஒப்புக்கொள்ள வேண்டும், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டும், சமாதானம் பண்ண வேண்டும். இருமாப்பான சுபாவத்திற்கு விலகி இருக்கணும். அப்பதான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். மூன்றாவது நாம் என்ன பார்க்கிறோம் தெரியுமா? துக்கம். 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 5வது வசனம் இப்படி சொல்கிறது, துக்கம் உண்டாக்கினவன் எனக்கு மாத்திரமல்ல, ஒருவாறு உங்கள் எல்லாருக்கும் துக்கம் உண்டாக்கினான். இப்ப சாத்தானின் தந்திரங்களிலே மூன்றாவதாக நம்ம பார்க்கிற காரியம் என்னவென்றால் துக்கம். பாருங்க, பாவத்து நிமித்தமாய் உண்டாகிற ஒரு துக்கம். அக்கிரமம் செய்துட்டான், பாவம் செய்துட்டான், இதனால அந்த சபை முழுவதுமே இப்ப துக்கத்துக்குள்ளாக இருக்கிறது. ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொள்ளுங்க, யாரோ ஒரு நபர் சத்திய வசனத்துக்கு கீழ்ப்படியாம இருக்கிறாங்க, ஆண்டவரை தேடாம இருக்கிறாங்க, பாவத்தில் அகப்பட்டிருக்கிறாங்க. அந்த ஒரு மனிதர்கள் அவர்களின் நிமித்தம் மற்ற எல்லாருமே துக்கப்பட வேண்டிய சூழ்நிலைமை வருகிறது. துக்கம் இது சாத்தானின் தந்திரம். யாரோ ஒரு நபரை பிடித்து வைத்திருக்கிறான், குடும்பத்தில் யாரோ ஒரு நபரை பிடித்து வைத்திருக்கிறான், குடும்பத்தில் யாரோ ஒரு மனிதருடைய வாழ்க்கையில கசப்பை விதைத்திருக்கிறான், அவருடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருக்கிறது, போராட்டம் இருக்கிறது. இந்த பிள்ளைங்க துக்கமா இருக்கிறதுனால பெற்றோருக்கு துக்கம் இருக்கிறது. பெற்றோர் துக்கத்தின் வழியாக கடந்து போகிறதுனால பிள்ளைங்க சந்தோஷமா இருக்க முடியல. குடும்பத்திற்குள்ளாக துக்கத்தை விதைக்கிறது தான் சாத்தானின் தந்திரம். நீங்கள் இன்றைக்கு துக்கத்திற்கு இடம் கொடுத்திருக்கிறீங்களா? அல்லது துக்கத்தை எல்லாம் பாடுகிறதுனால, ஜெபிக்கிறதுனால, ஆராதிக்கிறதுனால, துதிக்கிறதுனால துக்கங்களை உங்களுடைய வாழ்க்கையை விட்டு அகற்றுகிறீர்கள்? யோசித்து பாருங்க. துக்கத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று தான் வேதத்தில் எழுதியிருக்கிறது. அந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர் தான் இயேசு. அவருடைய சமூகத்தில் உங்களுடைய பாரங்களை வையுங்க, உங்க குறைவுகளை அவருடைய சமூகத்தில் வைங்க, அவர் உங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவார். துக்கம், பாவத்தை குறித்த துக்கம் ஒரு மனிதனுக்கு வருகிறது நல்லது, அவன் உணர்வடைந்து நீதி செய்வான். ஆனால் இன்றைக்கு எதை குறித்த துக்கம் இருக்கிறது? உலகத்தை குறித்த துக்கம் இருக்கிறது. பணம் இல்லையே, பொருள் இல்லையே, நான் நினைத்தது போல ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ முடியவில்லையே என்று உலகத்துக்காக தான் துக்கப்படுகிறாங்க. இந்த துக்கம் உங்களுக்கு சமாதானத்தை தராது.
ஐயோ, நான் ஒரு பாவி, என் பாவத்தை ஆண்டவர் மன்னிக்கணும், நான் ஏசப்பாவுக்கு பிரியமாக நடக்கணும், இது ஒரு பாவம் நிறைந்த உலகம், என்னை நான் காத்துக்கொள்ளணுமே, இப்படி நீங்கள் துக்கப்பட்டீங்கன்னா இது ரட்சிப்பை கொண்டு வரும். ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழ முடியல, அவங்கள போல இருக்க முடியல, இவங்கள போல இருக்க முடியல, இப்படிலாம் தேவையில்லாத காரியத்திற்காக நீங்கள் கவலைப்பட்டு துக்கப்பட்டால் இது உங்களுக்கு சமாதானத்தை தராது, நீதியை தராது. அதற்கு பதிலாக இந்த துக்கத்திலே நீங்கள் அழிந்து போவீர்கள். இந்த துக்கம் உங்களுடைய வாழ்க்கையிலே வேதனையும் சஞ்சலத்தையும் தருகிறது. தேவனுக்கு ஏற்ற துக்கம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ரட்சிப்பை தருகிறது. சாத்தானின் தந்திரத்தில் மூன்றாவது நம்ம பார்க்கிறோம், பாவம் செய்கிற அந்த மனிதன் நிமித்தமாய் ஏற்படுகிற ஒரு துக்கம், பாவத்தில் நீடித்து வாழ்கிற மனித நிமித்தமாய் உண்டாகிற துக்கம். நீதிமான்களும் பாதிக்கப்படுகிறார்கள், நன்மை செய்கிறவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள், கர்த்தரை நேசிக்கிறவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு மனிதனுடைய மீறுதலினாலே, ஒரு மனிதனுடைய பாவத்தினாலே ஒரு குடும்பமே துக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, உங்க குடும்பத்தில் இப்படிப்பட்ட துக்கங்கள் இருந்தனா ஆண்டவருடைய சமூகத்தில் போய் சொல்லுங்க. எந்த மனிதன் பாவம் செய்கிறாரோ அந்த மனிதனுடைய பேரை தேவ சமூகத்தில் சொல்லுங்க. எந்த மனிதன் எப்படிப்பட்ட பாவ கயிறுகளினாலே கட்டப்பட்டிருக்கிறானோ அந்த பாவத்தையும் அந்த மனிதனுடைய பேரையும் தேவ சமூகத்தில் சொல்லி ஜெபியுங்க. கர்த்தர் உங்க துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். சாத்தானின் தந்திரத்தில் ஒன்று துக்கம். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் துக்கத்தோடு கூட இருப்பீங்கன்னு சொன்னால், அதிகபட்சமான துக்கத்திற்கு இடம் கொடுத்தா உங்களால் ஆண்டவரை தேட முடியாது, ஜெபிக்க முடியாது, ஆண்டவருக்காக வாழ முடியாது, சந்தோஷப்பட முடியாது. நீங்கள் துக்கப்படுகிறத பார்க்கும்போது சத்துரு சந்தோஷப்படுகிறார். ஆனால் நீங்கள் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருந்து பாருங்க, அதுதான் உங்களுடைய பலன். இதை பார்க்கிற சத்துரு வெட்கப்பட்டு உங்கள் எல்கைகளை விட்டு ஓடி விடுவான். நீங்களும் உங்களுடைய குடும்பமும் கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாக இருக்க முடியும். நாம் இணைந்து ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் உள்ள பிதாவே, நல்ல தெய்வமே, சாத்தானின் தந்திரங்களை குறித்து நாங்கள் தியானிக்க எங்களுக்கு கிருபை தந்தீர். உண்மையாகவே இந்த வார்த்தைகள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் பிரயோஜனமாய் மாறட்டும். வசனத்தை கேட்ட பிள்ளைகள் தொடர்ந்து உமக்குள் ஸ்திரப்படட்டும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. சத்துருடைய தந்திரங்களை அறிந்து சாத்தானை ஜெயம் எடுக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.